Welcome to Sj Varshini. இப்போ நீங்கள் ட்ரேயில் பார்த்துட்ருக்கிறது வந்து ரெயின் லில்லிஸாங்க. நம்ம இதை சீட் போட்டு வந்ததுங்க. இப்போ எனக்கு இதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு தான் சரி இதை வந்து உங்களோட ஷேர் பண்ணிக்கணுன்றதுக்காக அப்படியே வீடியோவே நம்ம எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டேன். சிலருக்கு வந்து நம்மகிட்ட பல்ப்ஸு வாங்கினவங்க நிறைய பேருக்கு எல்லாருக்கும் நல்ல பூ வந்துடுது. ஒரு சிலருக்கு மட்டும் அது என்னதான் இருந்தாலும் அவங்களும் வந்து நிறைய பல்ப்ஸ் வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்ருக்குறாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் சேர்த்திருக்கிறாங்க. அதுபோல் கஸ்டமர்ஸும் இருக்காங்க. அப்படி இருந்தும் இப்போ எனக்கே வந்து நிறைய பல்ப்ஸ் வந்து அடி வாங்கியிருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நேச்சுரல் தான். எப்படி இந்த அடினியம் பிளான்ட்ஸ் நான் காமிப்பேனோ அதே போல் தான் rain lily பல்ப்ஸ்லேயும் வந்து அது நிறைய போயிருக்குங்க. இப்போது நம்ம ஒரு பாட்டில் ஒரு 10 பல்பு தனியாக செப்பரேட் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்களேன், அதில் எப்படி இருந்தாலும் 1 2 நமக்கே தெரியாமல் போயிடும். ஸோ அதனால் எப்படி அந்த பாட் பண்ணுறது, திரும்ப ஏற்கனவே நான் வீடியோஸில் எப்படி பாட் பண்ணுறதுன்னு காமிச்சிருப்பேன். இருந்தாலும் திரும்ப வந்து இன்னொரு முறை நான் காமிக்கிறேங்க. அந்த சீட் போட்டு வந்ததுலேருந்து காமிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து ஏற்கனவே சீட் போட்டதெல்லாம் நான் காமிச்சிருப்பேன். இப்போ நமக்கு வந்து சீட் போட்டு வந்தது தான். இப்போ இது எப்படி, இது என்னதுன்னா ஆப்ரிகாட் தாங்க. இது சீட் வந்து சிலதெல்லாம் முளைச்சி வந்திருக்கு, சிலதெல்லாம் முளைக்கலைங்க. ஸோ முளைச்சி வந்ததெல்லாம் தான் நமக்கு இது போல் இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த சீடு அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், அந்த சீடு அப்படியே தான் இருக்குது. அப்படி இருந்து சிலதெல்லாம் முளைச்சிருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இதில் தான் நான் வந்து சின்ன ஒரு பவுல் மாதிரி தான் வச்சுட்டு நான் பாருங்கள், இந்த பாசை பிடிச்சும்போது தெரியுது எவ்வளோ நாள் ஆயிருக்குதுன்ற பார்த்தீங்களா, எப்படி இதாக இருக்குது. இப்போது இது போல் நான் லேபிள் பண்ணிட்டேன். இப்போ நம்ம இந்த சீட் போட்டுட்டு இதில் என்ன இருக்குதுன்னு அப்படி இருந்தும் பாருங்கள், இந்த ஒட்டிகிட்ருக்கு பார்த்தீங்களா இந்த மண்ணோட. இருங்க, இதையும் எடுக்கிறேன். இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ இது இப்போ இதே போல் தான் நம்ம அடினியம் பிளான்ட்ஸுக்கும் நம்ம சீட் போடுறோம் இல்லையா. சில பிளான்ட்ஸ் வந்து நல்லா பெருசாக இருக்கும், அந்த கீழே காடெக்ஸ் இது எங்கடா அங்கே விழுந்துருது. சில காடெக்ஸ் வந்து நல்லா மெச்சூர்டாக இருக்கும், நல்லா பெரிய பிளான்ட்டு, ஒன்று ஒன்று சின்னதாக இருக்கும். இப்போ இது பாருங்கள், இதனுடைய இது எல்லாமே ஒரே சமயம் போட்டது தான். இதனுடைய சீட் இது வந்து பல்ப் எப்படி இருக்குது, இந்த பல்ப் எப்படி இருக்குது பாருங்கள். இதுதாங்க, இது போல் தான் நம்ம இட ஸ்பேஸுக்காக அப்படி இருக்குது. இன்னும் கூட இருக்குது, அது அந்த ஒட்டிகிட்ருக்கு, ஓரத்தில் இருந்திருக்கும் போல் ஒட்டிகிட்ருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து ஓரத்தில் அந்த மண் இருந்தது இல்லைங்களா, அந்த மண்ணில் ஒட்டிகிட்டு இருந்தது. இப்போ வாங்க இது பார்க்கலாங்க. எடுக்கும்போது இந்த எல்லாம் ஃபுல்லாக அந்த ட்ரேயில் கொட்டிட்டேன். எடுக்கும்போது சரி நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நம்மளுடைய வியூவர்ஸ்க்கு இதை காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் நான் இதை இது பண்ணுறேங்க. இப்போ பாருங்கள், இது போல் தான் நமக்கு இந்த வேர் இருக்குதுல்ல, கொத்து கொத்தாக வரும். இப்போ இதுலேருந்து நம்ம என்ன பண்ணணும், செப்பரேட் பண்ணி தனித்தனியாக நட்டு வைக்கணும்.
இது போல் தான் ஒவ்வொரு கலெக்ஷன். இதில் வந்து இன்னும் ஒரு இது வந்து ஒரு 6 மாதத்துக்கு மேலே ஆச்சுங்க. இது ஏன்னா நிறைய சீட் நான் போட்டுட்டேன் இந்த இதுக்குள்ளேயே. ஸோ அதனால் இப்போ இது போல் வந்திருக்குது. இன்னும் கூட கொஞ்சம் நல்லாவே வளர்ந்துருக்கும். இப்போ இது 1 இயர் ஆகும். இந்த பாருங்கள், இப்போ உங்கள் இதுக்கு தானே இந்த கொத்துலேருந்து எடுத்தது. இப்போ பாருங்கள், இப்போ இது எல்லாம் மொத்தம் எத்தனை வந்திருக்குன்னு அப்படியே தனித்தனியாக பிரிக்கணும். பிரிச்சுட்டு நம்ம ஒரு பெரிய பாட்டில் வந்து இவங்களை மாற்றணும். இந்த பாருங்கள், அதுக்குள்ளேயே வந்திருக்குது. அந்த ஸ்பேஸ் எவ்வளவோ அதுக்கேற்ற மாதிரி தான் அது வந்திருக்குதுங்க. சரிங்களா? இது போல் தான் நம்ம வந்து செப்ரேட் பண்ணும்போது ஒவ்வொரு கலெக்ஷன்ஸையும் நான் வந்து சீட் போட்டுட்டு இதில் என்னென்ன இப்படி போடும்போது தான் எது நல்ல வயபிளாக எவ்வளோ நாளில் நமக்கு வருது. மினிமம் வந்து நமக்கு 6 மந்த்தில் கொஞ்சம் நல்லா வந்துருங்க. அதுக்கப்புறம் மெச்சூர்ட் ஆகும்போது 1 இயர் ஆகும். 1.5 இயர்க்கு ஆகும்போது நல்லாவே இங்கே பாருங்கள், தெரியுதுங்களா? இப்போ இதே இதில் தான் எடுத்துகிட்ருக்கிறேன். இதுக்கு இதுக்கு வித்தியாசம் பாருங்கள். ஸோ எப்படி தான் நமக்கு குறைஞ்சது 1 இயருக்கு மேலே தான் வந்து நமக்கு பல்ப்ஸ் நல்லா மெச்சூர்ட் ஆகிட்டு உங்களுக்கு பூ பூக்கும். இப்போ இது போல் சீட் போட்டு உங்களுக்கு வளர்ந்து இதில் உங்களுக்கு பூ வந்ததுக்கப்புறமே என்ன ஆகும், நல்லா மெச்சூர்ட் ஆகிடுதுங்களா? அப்போ அவங்க வந்து மதர் பல்ப் ஆகிடுறாங்க. சைட்லேயே வந்து அப்போது பூ பூத்ததுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க, நெக்ஸ்ட்டு இதுக்கு இன்னொரு வாட்டி ரெண்டாவது வாட்டி பூ எடுக்கும்போது அவங்க வந்து சைடில் சைடில் பேபி பல்ப்ஸ் வச்சுருவாங்க. அப்போது அவங்க தான் வந்து மதர் பல்பு. சரிங்களா? அப்போ இதுக்கு வந்து 1 இயர் பக்கம் ஆகுது. எப்படி இருந்தாலும் மினிமம் எந்த வெரைட்டிஸ் எடுத்துக்கிட்டாலும் சில வெரைட்டிஸ் வந்து ரொம்ப கொஞ்சம் நாள் ஆகும். சிலதெல்லாம் வந்து என்கிட்டே பூ இன்னும் வராமல் கூட இருக்குது, சிலதெல்லாம் இருக்குது. அதனால் உங்கள்கிட்ட காட்டாமல் இருக்கிறேன். இந்த பாருங்கள், இப்போ இது வரைக்கும் எடுத்து வச்சுருக்குறோம். அதே போல் இந்த சைடில் வந்ததையும் எடுக்கணும். இங்கே பாருங்கள், அந்த ஓரத்தில் இருந்து பார்த்தீங்களா, அதை அமுத்திட்டு இருந்ததுனால அதனுடைய சத்துக்கு எவ்வளோ எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு எடுத்தது அதனுடைய பல்ப் வந்து இப்படி வந்திருக்குது. இங்கே பாருங்கள், இப்போ நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அவங்களுடைய வளர்ச்சி தன்மை வந்து கம்மியாகவே போய்டும். இப்போ இதை வந்து எடுத்து வேறு பாட்டில் வைக்கும்போது அவங்களுடைய பல்ப் சைஸு நல்லா மெச்சூர்ட் ஆவாங்க. இப்போ நல்லா தெரியுது பாருங்கள். ஸோ கொஞ்ச நாள் வீடியோ நடுவில் போடாமல் இருந்தது இல்லைங்களா, வீட்டில் கொஞ்சம் ஃபங்க்ஷன்ஸ் அடுத்தடுத்து ஆடிப்பெருக்கு, ஆடி அமாவாசை அதெல்லாம் வந்ததுங்க. வீட்டிலலாம் கொஞ்சம் ஃபங்க்ஷன்ஸு. அடுத்த நெக்ஸ்ட் வீக்குக்கும் அதே போல் வரலட்சுமி நோம்பெல்லாம் இருக்குது. ஸோ நம்ம அந்த செலிப்ரேஷன் ஒர்க்கெல்லாம் இருக்குது. சைட் பை கொஞ்சம் கார்டன் வேலையும் நான் கொஞ்சம் பார்த்துட்ருந்தேன். ஸோ அதையெல்லாம் வீடியோ எடுத்துகிட்டு பண்ணிகிட்டு இருந்தோம்னா நமக்கு டைம் போகுது. சரின்ட்டு தான் நான் அப்படியே எடுக்காமல் விட்டுட்டேன். ஸோ இது பாட் மாற்றுறதுனால உங்களுக்கு காமிக்கிறேன். இது நிறைய பேருக்கு யூஸாக இருக்கும். வாங்கினவங்க சீட் வந்ததுன்னா இதை எப்படி நீங்கள் சீட் போட்டு வளர்த்துனா எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்ட்டு. சிலர் வந்து சீக்கிரம் என்ன செய்யறது சிஸ்டர், பூ வரவே இல்லை, ஃபஸ்ட்டு வாங்கினவங்கெல்லாம் கூட சிலர் 1 2 பேர், நிறைய பேர் இல்லை, சிலர்லாம் வந்து அவங்களுடைய ரிவ்யூலாம் போட்டிருப்பேன் நான் உங்களுக்கு. இருந்தாலும் சிலர் வந்து பூ எடுக்கலை அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ சிலதுக்கு வந்து லேட் ஆகும், டைம் எடுத்துக்கும். மினிமம் வந்து நம்ம மெச்சூர்டான பல்பு தான் கொடுக்குறோம். இங்கே பாருங்கள். அப்புறமா வந்து என்னென்னா ஒரு சிலர் வெளியே வேறு யார்கிட்ட வாங்கியிருக்கிறாங்க. ஸோ அவங்களோட இது சாரி அப்படின்னு அப்படியும் சிலர் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் நடக்குது. அதனால தான் இப்போ உங்களுக்கு இந்த என்னுடைய பல்ப்ஸ் எல்லாம் இப்படி காமிக்கிறேன். இது போல் இருக்கும்போது உங்களுக்கு டைம் எடுக்கும். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து பூ பூத்ததுக்கு அப்புறம் தான் கொடுக்குறேன். அதனால தான் நான் வந்து வீடியோஸே எனக்கு வந்து பூ வந்ததுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்து போடுறேன் நான். இல்லாமல் நான் வந்து அப்போ பார்த்துட்டு கேட்குறீங்க. சிலர் பேருக்கு இருந்தாலும் நான் நாட் அவைலபிள்னு சொல்லிடுறேன். சில கேட்குறீங்க தான், இல்லைன்னு சொல்லிவிடுவேன். ஸோ இவங்ககிட்ட இல்லை அப்படின்ட்டு இதாக இருக்குது. எனக்கு வந்து என்ன நல்லதாக கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து not available, நல்லா கொஞ்சம் மெச்சூர்டு ஆனதுக்கப்புறம் கொடுத்துக்கலாம் அப்படின்றதுக்காக தான். சரிங்களா? இப்போ இது போல் நான் எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். அதுபோல் தான் ஒரு கலெக்ஷன் வந்து இது வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நல்லா சேர்த்துன சமயத்தில் வந்ததுங்க. இது போல் நிறைய இருக்குது. இதில் வந்து சும்மா இப்போ எடுத்து போட்டு வச்சுருந்தேன். அதில் என்ன ஆச்சு இங்கே பாருங்கள், நிறைய போட்டிருந்தேன். அதில் ரெண்டே ரெண்டு தான் முளைச்சிருக்குது. சம்டைம்ஸ் இப்படியும் நடக்கும். இங்கே பாருங்கள், வேர் எவ்வளோ பெருசுக்கு போயிருக்குது, அதனுடைய பல்பு எப்படி இருக்குது பாருங்கள். சரிங்களா? இப்போது நம்ம இது குட்டி ரொம்ப குழந்தைங்க, இது இப்படி தான் நடணும். சரிங்களா? அடுத்தது இவங்க உங்களுக்கு இதுலேயே மெச்சூர்டு பெரிய பல்பு அதையும் நான் வந்து எடுத்து நான் வைக்கிறேங்க. அதுவும் எப்படி வைக்கிறதுன்னு காமிச்சிடுறேன். இப்போ இது வந்து 50% ஈரமாகவே இருக்குது. லேசாக நம்ம வந்து தண்ணி லேசாக தெளித்து விட்டால் போதும். இந்த சைடில் தான் இங்கே இதுக்கு நடுவில் வர்ற மாதிரி போடக்கூடாது, போச்சுன்னா அழுகி போயிடும். ஏன்னா இது ரொம்ப குட்டி. பெரிய பல்புக்கும் இதே மெத்தட் தான். எந்த சின்ன பல்பு நட்டு வச்சாலும் அதே மெத்தட் தாங்க. இப்போ இவங்க வந்து இவங்க ஒரு கலெக்ஷனுங்க. இவங்க வந்து நான் கலெக்ஷனில் சேர்த்துனதில் சிங்கிளாக தான் நான் என்னோடய இதில் சேர்த்தினது. இவங்க வந்து ரெட் ஹைப்ரிடுங்க, கொஞ்சம் காஸ்ட்லி வெரைட்டிஸ் இவங்க. சரிங்களா? இப்போ இதில் வந்து நான் சீட் போட்டு வச்சுருந்தேன். இவங்க இது வந்து இப்போ வளர்ந்துருக்காங்க பாருங்கள், எவ்வளோ பெருசாக வளர்ந்துருக்காங்க.